அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காலையில் எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறா தெரியுமா? ஏழு மணிக்கு எந்திரிக்கிறா. ஏமா கௌரி, வழக்கமாக எட்டு மணிக்கு தானேம்மா எந்திரிப்ப, ஏன் ஏழு மணிக்கெல்லாம் எந்திரிச்ச? ஆ, புகுந்து வீடு வந்ததும் வழக்கத்தையெல்லாம் மாத்திரையாக்கும், அதெல்லாம் மாற்றவே கூடாது, புரியுதா? ஆஹா, நல்ல குடும்பம்டா.
A few moments later.
எனக்கு ஆஃபீஸ்க்கு லேட் ஆகுது, நான் கிளம்பணும். என்ன மாப்பிள்ள, மாமியார் நான் ஊர்லேருந்து வந்திருக்கிறேன், நீங்கள் ஆஃபீஸ்க்கு போகிறேன்னு சொல்கிறீங்க. ஆ, உங்களுக்கு எவ்வளோ தைரியம்? உங்களுக்காக ஆஃபீஸை இங்கே கொண்டு வர முடியாது, புரியுதா? மாப்பிள்ளைக்கு ரொம்பவும் குசும்பு தான். சரி சரி, முதல்ல நல்ல காப்பி போட்டு கொண்டு வாங்க, போங்க மாப்பிள்ளை. என்னது காப்பியா? உங்கள் பொண்ணுக்கே இப்போ தான் காப்பி இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், இதில் உங்களுக்கு வேற நான் காப்பி போட்டு கொண்டு வரணுமா? ஆ, ஏன் மாப்பிள்ளைன்னா மகளுக்கு மட்டும்தான் செய்யணுமாக்கும், மாமியார் சொன்னால் செய்யக்கூடாதா? ஏன் மாப்பிள்ளைக்கு மாமியார் வேலை செய்யக்கூடாதா? போங்க, உங்கள் பொண்ணு இன்னும் காப்பி போடல, உள்ளே போய் நல்லா சர்க்கரை தூக்கலாக ஸ்ட்ராங்காக காஃபி போட்டு எடுத்துகிட்டு வாங்க. என்ன மாப்பிள்ளை என்னையவே ஏற்று பேசுகிறீங்க? ஆ, புது மாப்பிள்ளை இல்லையா? போக போக என் மக உங்களை திருத்திடுவா. சரி, அது போகட்டும், மாப்பிள்ளை நல்லா சமைக்கிறாராக்கும், அவர் சமையல் உனக்கு ஒத்து வரதாமா கௌரி? அம்மா, அவருக்கு சமைக்கவே தெரியாதான், அதனால் நான் தான் சமைக்கணுமா. இது என்ன மாப்பிள்ளை கொடுமையாக இருக்குது? ம், ஒரு ஆம்பளையாக இருந்துக்கிட்டு சமைக்க தெரியலன்னு சொல்கிறீங்களே, வெளியே யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க, கிண்டல் பண்ண போகிறாங்க. நல்லா எடுத்து சொல்லுங்கம்மா அவருக்கு. சரி பரவாயில்ல, போக போக சமைக்க கற்றுக்குவார் மாப்பிள்ளை. இப்போ போய் எனக்கும் என் மகளுக்கும் ஹோட்டலில் டிஃபன் வாங்கிட்டு வாங்க. எனக்கு இளநி பதத்தில் ரோஸ்ட்டு வாங்கிக்கோங்க. என் பொண்ணுக்கு என்ன வேணும்னு கேட்டுட்டு சீக்கிரமாக போய் கிளம்பி வாங்கிட்டு வாங்க. ஊர்லேருந்து வந்த கலப்பு பசிக்குது. அத்தை, உங்கள் அதிகாரம் எல்லாம் உங்கள் வீட்டோட தான். வீட்டில் மாவு இருக்குது, நான் ஆஃபீஸ் கிளம்புறதுக்குள்ளே பழுக்கையாக நாலு தோசை போட்டு வைங்க, கூடவே கொத்தமல்லி சட்னி அரைச்சி வைங்க. அம்மா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நீங்கள் கோயிலுக்கு கிளம்புங்க. என்னது மாப்பிள்ளை எனக்கே வேலை வச்சுட்டு போகிறாரு, இன்றைக்கி என்னன்னு தெரியல, வர்ற வழியில் ஹோட்டல் ஒன்றத்தையும் காணோம், பசி வேறு வயிற்றுக்குள்ளது, சம்மதியும் கோயிலுக்கு கிளம்பிட்டாங்க, இப்போ என்ன கண்ணு பண்ணுறது? அம்மா, எனக்கும் பசிக்குது, இன்னும் காப்பி கூட குடிக்கல.
அட ஒன்றை நினச்சா பத்திக்கிட்டு வருது கௌரி. இந்நேரம் மாப்பிள்ளையை பாதி லெவல் பண்ணிருக்க வேண்டாமா? ஆ கிளம்புறப்பவே உங்கள் அப்பா கிண்டல் பண்ணினார், உன் ஜம்பம் ஒன்றும் மாப்பிள்ளைகிட்ட பலிக்காதுன்னு. உங்கள் அப்பா கிட்ட போட்ட சபதத்தில் நாம் தோற்று போகணும்னு வச்சுக்க, அதை விட அவமானம் வேறு எதுவுமே இல்லை. எப்படியாச்சும் மாப்பிள்ளை உன்னுடைய வழிக்கு கொண்டு வந்துருமா. அம்மா நான் உங்கள் பொண்ணு, கண்டிப்பாக சபதத்தில் நாம் தான் ஜெயிப்போம், கவலையே படாதீங்கம்மா. அது போதுமா கௌரி, நான் இப்போவே கிளம்புறேன். ஏம்மா? சீக்கிரமாக போனாதான் உங்கள் அப்பாவை ஆஃபீஸ்லேருந்து வர சொல்ல முடியும். எதுக்குமா? அட சமைக்கணுமில்ல.